இன்றைக்கி keerai poriyal தான் செய்யலான்ட்டு இருக்கேன். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது கொஞ்சம் வெளில போக வேண்டிய வேலை இருந்தது. காலையில் டிஃபன்லாம் முடிச்சுட்டு வெளில கிளம்பிட்டோம். பாப்பாவோட ஸ்கூலுக்கு தான் போயிருந்தோம். பாப்பாவோட ஸ்கூலுக்கு போயிட்டு வர வழியிலே சூப்பர் மார்க்கெட் இருக்கும். அங்கே கொஞ்சம் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு உள்ளே போயாச்சு. அதுக்கப்புறமா இங்கே கீரை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதனால் அரைக்கீரை தான் ரெண்டு கட்டு வாங்கிட்டேன். தேவையானதெல்லாம் வாங்கிக்கிட்டு பில் போட்டு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு வந்ததுமே பில்லை எடுத்து வச்சு எல்லாத்தையும் செக் பண்ணி எல்லாம் அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். வெஜிடபிள் ரேக்கையும் எடுத்துகிட்டு வந்து பழைய வெங்காயம் தக்காளியெல்லாம் எடுத்து தனியாக எடுத்து வச்சுட்டு அதில் என்னென்ன வைக்கணுமோ எல்லாத்தையும் எடுத்து அழகாக எடுத்து அடுக்கி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா கீரையும் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மத்தியானம் லஞ்சுக்கு எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டு சாம்பார், ரைஸு, keerai poriyal தான். கீரையை நல்லா இது மாதிரி கட் பண்ணிவிட்டு ரெண்டு டைம் நல்லா மண் இல்லாமல் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் ரெண்டு வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு பத்து பல்லு பூண்டையும் எடுத்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதுக்கு ரெண்டு வரமிளகாய் தான் சேர்த்துக்க போகிறேன். இதுக்கு கடாயில் எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் கால் டீஸ்பூன் கடுகு, கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு கொஞ்சம் அது கூடவே உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிட்டேன். அது செவந்ததும் ரெண்டு வரமிளகாய் கிள்ளி போட்டாச்சு. கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிட்டேன். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் அது கூட சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா நல்லா அது செவந்ததுக்கப்புறமா க்ளீன் பண்ணி வச்சுருக்க கீரையும் அது கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். பார்க்கும்போது நிறையா இருக்குது மாதிரி தான் இருக்கும். வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் தான் இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா துருவின தேங்காய் அதுவும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதை ஆட் பண்ணதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இன்றைக்கி டேஸ்ட்டான சாம்பார் கீரை பொரியலோடு தான் லஞ்சு.